நம் சமூகத்தில் வாழும் மூத்த குடிமக்கள் அவர்களின் உரிமைகள் மற்றும் கடமைகள் குறித்த முதிர்ச்சியான உணர்வுடன் நடத்தப்பட வேண்டும் என வாழ்வுக்கான திருப்பீட கழகத்தின் தலைவர் பேராயர் வின்சென்சோ பாலியா அவர்கள் அழைப்பு விடுத்துள்ளார். வத்திக்கானுக்கான வெளிநாட்டு தூதுவர்களுடன் வத்திக்கானில் இடம்பெற்ற மாநாட்டில் உரையாற்றிய பேராயர் பாலியா அவர்கள் முதியோரின் உரிமைகள் குறித்த உடன்பாட்டு ஒப்பந்தத்தை வெளியிட்டதோடு முதியோரை ஒரு பிரச்சனையாக பார்க்காமல் முழு சமுதாயமும் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அரபு மற்றும் ஐரோப்பிய சமூகங்களில் முதியோரின் இருப்பு குறித்து மீண்டும் சிந்தித்தல் என்ற தலைப்பில் இடம்பெற்ற இம்மாநாட்டில் முதியோருக்கான நல ஆதரவு பணிகள் மேம்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்து வலியுறுத்தப்பட்டது. முதியோரின் மாண்பு பாதுகாக்கப்படுதல், அவர்களை பொறுப்புடன் பராமரிப்பதற்குரிய நம் கடமைகளும் அவர்களின் உரிமைகளும் என்பது குறித்தும் இம்மாநாட்டில் பேராயர் எடுத்துரைத்தார். அத்துடன் கருணை கொலைக்கு எதிராக நாம் ஒவ்வொருவரும் செயலாற்ற வேண்டிய கடமையை வலியுறுத்திய பேராயர் அவர்கள் முதியோரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஏராளமாக இருப்பதால் அவர்களின் இருப்பு நமக்கு பெரும்பலம் என்பதனையும் வலியுறுத்தியுள்ளார்.